ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம பூஜை ரூம் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய பூஜை ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஓவராலாக உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நான் மாதம் மாதம்தான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன் ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்கும். வார வாரம் வைக்க மாட்டேன். நிறைய ஃபோட்டோஸ் இருக்கனால எனக்கு மூ அதிகபட்சம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் எல்லா ஃபோட்டோ எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி மறுபடியும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு. அதனால் ஒரு சில மாதம்ல ரெண்டு மாதம் கூட ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோஸும் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறப்பையும் அந்தந்த கோயிலுக்கு போகிறப்ப வாங்கிட்டு வந்தது. ரெண்டு மூணு ஃபோட்டோ மட்டும் இப்போ வீடு கிரக பிரவேசத்துக்கு வந்தது. இப்போ ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கழட்டி இந்த பேப்பரில் வச்சிடலாம். பேப்பர் இல்லைன்னா நான் துணி கூட வச்சு ஃபோட்டோஸ் அது மேலே வைப்பேன். வெறும் தரையில் நம்ம கால் பட்டிருக்கோம், அதனால் வந்து இந்த மாதிரி பேப்பரோ துணியோ விரித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஃபோட்டோஸையும் கொண்டாந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு மக்கில் நார்மலான வாட்டர் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு கற்பூரம் மட்டும். இந்த கற்பூரம் எதுக்கு போடுறது அப்படின்னா பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக. நம்ம பிரசாதம் வைக்கிறப்ப எறும்பெல்லாம் வருங்களா, அதெல்லாம் அது வராமல் இருக்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பன்னீர் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து ஜவ்வாது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு சின்ன வில்ல இருந்ததுன்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் கற்பூரம் வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா தொடச்சி விட்டுடலாம். நம்ம துடைக்கிறப்பயே செம்ம வாசமாக இருக்கும். நீங்கள் அந்த ரூம்குள்ளே சும்மா சும்மா போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரி அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோம் அந்த ஸ்மெல்லே. அது ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறமா இப்போ ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து மஞ்சள் குங்குமத்தையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இது வந்து ப்ளேவுட்டில் வந்து இது மாதிரி கிஃப்ட் பேப்பர் ஒட்டியிருக்கேன். ஏன் ஒட்டியிருக்கேன் அப்படின்னா, இப்படியே ப்ளேவுட் வச்சா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் என்ன பண்ணேன், இது மாதிரி கிஃப்ட் பேப்பரை வாங்கி ஒட்டியிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயெல்லாம் சிந்தி இருந்தது. சரி ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு புதுசு மாற்றிக்கலாம் அப்படின்னுட்டு இப்போ புதுசு வந்து ஒட்டிகிட்ருக்கேன். இப்படி தான் ரெண்டு ப்ளேவுட்டுக்கும் ஒட்டினது. இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு.
இது வந்து மயில் இறகு. அதுக்கப்புறம் வந்து இந்த பெரிய பிள்ளையார் ஃபோட்டோ வந்து எங்களுக்கு கிஃப்டாக வந்தது. இது வந்து மஞ்சள் குங்குமத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு சும்மா நார்மலான தண்ணியில் ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி மஞ்சள் குங்குமத்தை எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஈர துணியில் வந்து தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரையான துணியில் வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஈர துணி அப்படியே விட்டோன்னு வைங்க, எனக்கு பின்னாடி வந்து அட்டை மாதிரி இருக்குது, அதில் வந்து பூசணம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பச்சை கலர் மாதிரி ஆயிரும். அதனால தான் மறுபடியும் நான் வந்து ட்ரையான துணியில் வந்து துடைக்கிறேன். உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ப்ளேவுட்டில் வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலர் மாதிரி ஆயிடுது, அதுக்காக தான். இப்போ எல்லா ஃபோட்டோவுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கிண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து சந்தன வில்லை. இது வந்து பழனியில் அந்த கெட்டியாக கொடுத்தாங்க. அது வந்து இந்த சின்ன சின்னதாக இந்த மாதிரி வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பன்னீர் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பன்னீர் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். என்கிட்ட பன்னீர் கொஞ்சமாக இருக்குது, அதனால தான் சரி நாளைக்கு பூஜைக்கு வேணும், அதனால் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பொட்டு வந்து சாமியோட ஃபேஸ் வந்து மறையாத மாதிரி சின்னதாக வைப்பேன். நம்ம கையில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக வச்சுருவோம். அது இல்லாமல் ஒன்று ஒரு பொட்டு பெருசாகவும் ஒரு பொட்டு சின்னதாகவும் இருக்கும். இதே நீங்கள் பட்ஸில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வைக்க முடியும். ஒரே எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பாருங்கள். நான் வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா சாமிக்கும் வந்து பொட்டு வச்சு எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து மஞ்சளுக்கு தனி பட்ஸும் குங்குமத்துக்கு தனி பட்ஸும் வச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் கலர் வந்து வேறு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லா ஃபோட்டோஸ்க்கும் இதே மாதிரி தான் வச்சு எடுத்துக்க போகிறேன். பார்க்கவும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும், சாமியோட ஃபேஸும் வந்து மறையாது. இது எல்லாத்தையும் அப்படியே பூஜை ரூமில் வந்து மாட்டி விட்டுட்டேன். பெரிய ஃபோட்டோஸ்லாம் இந்த மாதிரி ஆணி அடித்ததில் மாட்டியிருக்கேன். கீழே வந்து சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். சின்ன ஃபோட்டோஸ் எதுவுமே வந்து ஆணியில் மாட்ட முடியாது. அதனால தான் இந்த மாதிரி ப்ளேவுட்டை வச்சு அது மேலே ஃபோட்டோஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த பக்கம் ஒரு ரெண்டு முருகர் இருக்காங்க. இந்த முருகர் வந்து வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த முருகர். இந்த மயில்லாம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் மயில் வந்து வரும். அப்போ வந்து அந்த இறகு கீழே இருந்தது, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முருகர் ஃபோட்டோஸ் வந்து நூறுரூபா கொடுத்து அந்த பன்னீரெல்லாம் இந்த ஃபோட்டோ கயிறு திருநூறு கொடுத்தாங்க. இது வந்து அஞ்சு சாமி இருக்கும்ல அந்த குரிய ஃபோட்டோ. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. மதுரை போனப்போ மீனாட்சி அம்மன் வாங்கினது. இது வந்து இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து திருச்செந்தூர் போனோம் அப்போ வாங்கினது. இந்த பக்கம் இருக்கிறவங்க சமயபுரத்து மாரியம்மன். இந்த மயிலிறகும் இந்த மயிலிறகும் நிறைய கொஞ்ச நாள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தது. அது ரெண்டுமே வந்து முருகர் பக்கத்தில் வச்சாச்சு.
இதுதான் கேலண்டரில் கட் பண்ணி மேலே கீழே வந்து ஒரு கட் பண்ணது தெரியும் அப்படிங்கிறதுக்காக அத்திவரதர் அதோடு சேர்த்து ஜாயின் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து திருச்செந்தூரில் கொடுத்தது தான். இது வந்து பழனி போனப்போ வாங்கிட்டு வந்தது. இந்த லக்ஷ்மி ஃபோட்டோவும் பழனி போனப்போ வாங்கினது தான். கீழே அந்த குட்டி குட்டி சாமி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். வலம் பொரிச்சாங்க. இது வந்து ராமேஸ்வரம் போனப்போ காயின் வாங்கினது குபேர விளக்கு. இதில் அஞ்சு ரூபா காயினில் குபேரர் வச்சுருக்கேன். இது வந்து சோழி. இந்த சைடில் வந்து முருகரும் பக்கத்தில் வேல் வச்சுருக்கு. பின்னாடி ஒரு பிள்ளையார் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னலக்ஷ்மி இருக்குது. அதில் வந்து பச்சரிசி கலந்து அது மேலே வச்சுருக்கேன் மஞ்சளில். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ரீரங்கத்து கோபுரம். இது எப்பயும் போல் விளக்கு. கீழெல்லாம் இந்த மாதிரி தான் சின்ன சின்னதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பெரிய ஃபோட்டோஸ் எல்லாம். இந்த பிள்ளையார் வந்து வீட்டு கிரக பிரவேசத்துக்கு கொடுத்து கிஃப்டாக வந்தது. இந்த வந்து திருப்பதிக்கு போனப்போ தாயாரும் பெருமாளும் வாங்கினது. இது ரெண்டையுமே பக்கத்தில் பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆணி அடிச்சிருக்கோம். கீழே வந்து அவரோட நாமமும் சங்கு சக்கரமும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட சாமி ரூமோட சைஸு. மேலெல்லாம் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். கீழே என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். கீழே வந்து ஒரு கடப்பாக்கல் போட்டு அதில் வந்து சாமியோட ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கோம். இது வந்து அகர்பத்தி வச்சுருக்கு. இது எல்லாமே திருப்பதி போனப்போ ஹோல் பேக் கொடுத்தாங்க, அதில் வாங்கினது எல்லாமே. அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா சாமியோட கயிறெல்லாம் இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இது பன்னீர். கீழே வந்து விபூதி கொட்டி வச்சுருக்கேன். சித்தரும் வந்து சாமியோட ஃபோட்டோவோட சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னாங்க, அதனால் அதை மட்டும் கீழே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து திரி பாக்கெட்டெல்லாம் இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சள், சிகப்பு, பச்சை, வெள்ளைத்திரி இப்போ வாங்குறது கிடையாது. இந்த க இந்த திரி மட்டும்தான் வாங்குறது. அப்புறம் விளக்கு போட்டால் கை துடைக்கிறதுக்காக ஒரு துணி ஒன்று இருக்கும் எப்பயுமே. அதுக்கு பக்கத்தில் ஒரு கத்திரிக்கோல் ஒன்று வச்சுருக்கேன் பூ கட் பண்ணுறதுக்காக. இதில் வந்து அந்த நெய் விளக்கு கேண்டில் ஒன்று இருக்குது. இது வந்து கப்பு சாம்பிராணி ரெண்டுமே இருக்கும். கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் இருக்கும், கப்பு சாம்பிராணியும் இருக்குது. இதில் வந்து முழு திருநீர் பாக்கெட் எல்லாத்தையும் இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஆடி பதினெட்டுக்காக தேங்காய் தண்ணி உடைக்கிறதுக்காக இதை வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா இது வந்து ராமேஸ்வரம் போனப்போ தீர்த்தம் கொண்டு வந்தது. இதுக்குள்ளேயே ஒரு கத்தி ஒன்று வச்சுருப்பேன். கத்தி இது வந்து எதுக்கு அப்படின்னா லெமன் கட் பண்ணுறதுக்காக. இதில் வந்து மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, க கயிறு இதெல்லாம் ஒரு பேக்கெட்டாக கொடுப்பாங்களா, அந்த இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து வச்சிட்ருக்கேன்.
இது வந்து தீபத்துக்கு ஊற்றுற எண்ணெய். இந்த டப்பாவில் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு நாலஞ்சு குங்குமம் இருந்தது, அதையும் வச்சு அதோட வந்து பட்ஸ் பேக்கெட் ஒன்று வச்சுருக்கேன். பட்ஸ் பேக்கெட் சாமிக்குன்னு தனியாக ஒன்று வச்சுருப்பேன். இது வந்து ஒரு பேக்கெட்டே அஞ்சு ரூபா என்னமோ. இதில் வந்து சாமியோட திங்ஸ் எல்லாத்தையும் இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். தாம்பூலத்தட்டு, குடம் அந்த மாதிரி. இதில் வந்து அகல் விளக்கு, இது வந்து ஏற்கனவே ஏற்றின அகல் விளக்கு, இது வந்து புதுசு, ரெண்டு தான் இருக்குது. இதில் வந்து கல்லுப்பு, இதுலேயும் அதே மாதிரி சாமியோட பாத்திரங்கள்லாம் இருக்குது.
ஒரு செல்ஃபை வந்து அப்படியே கபோர்ட் போட்டு பூஜை ரூமாக மாற்றிக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.